இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு தலைப்பு, ஓரன் சொல்லேன், அப்படிதானே? இது புரியுதுல்ல? ஏன்னா புரியும். அதுல பிராக்கெட்ல அடுத்து போட்டிருக்கு, நடுநிலை நின்று நியாயம் பேசு அப்படி போட்டிருக்கு இல்லையா? அந்த அடிப்படையில் அழகான வார்த்தைகள், நம்முடைய பண்பாடும் நம்முடைய வரலாறும் எதில் பொருந்து இருக்கிறது என்பதை தெளிவுபட கூறுகின்ற தலைப்புகளை எடுத்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இன்றைய தலைப்பு அதனைத்தான் வெளிப்படுத்துகின்றது. அவர் பங்குல ஒரு வீடு சந்திப்பதற்காக போனேன். ஒரு அன்பியத்தில் போகும் பொழுது அந்த அன்பியத்தினுடைய பொறுப்பாளர் சொன்னாங்க, இவங்க நம்ம அன்பியத்தில் இல்லை, ஆனால் அவங்க வந்து நம்ம கோயிலுக்கு தான் வருவாங்க, நீங்கள் அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த வீட்டுக்கு சந்திப்பதற்காக சென்று பேசி கொண்டிருக்கும் போது அப்போ அவங்களுக்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த ஊருக்காரங்க இல்லை, வெளி ஊர்லேருந்து வந்திருக்கிறோம். நான் சொன்னேன், இங்கே ஏதாவது வேலைகள் செய்கிறீங்களா, இல்லை யாராவது பணி மாற்றலாகி டிரான்ஸ்ஃபர் ஆகி வருவாங்கல்ல, பணி மாற்றலாகி வந்திருக்கிறாங்களா? அப்படி ஒன்றும் வரல, அந்த ஊரில் வாழ முடியவில்லை என்று சொன்னாங்க. அவர்கள் வாழ்ந்த ஊரில் அந்த தெருவில் நடந்த ஒரு நிகழ்வை அந்த தாய் மகன் கண்ணில் கண்டதை அப்படியே சாட்சியா சொல்லிட்டான், நியாயத்தை அப்படியே சொல்லிட்டான். சொன்ன காரணம், அவன் பொய் சொல்ல விரும்பவில்லை. எது நடந்ததோ அதை சொன்னான், எது சொல்ல வேண்டுமோ அதை சொன்னான். அவர்களுக்கு வாழ முடியவில்லை. பிரச்சனை, மகனை அடிக்கிறார்கள், ஊரை விட்டு விரட்டுகிறார்கள், அந்த ஊரில் வாழ முடியாத ஒரு நிலை என்று சொன்னார்கள். இரண்டாவதாக ஒரு இடத்துல இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்கும் பொழுது எனக்கு தரப்பட்ட தலைப்பு ஜஸ்டிஸ், நீதி, நீதியான செயல்பாடு அப்படிங்கிறது. ஒரு மணி நேரம் நான் நீதியை பற்றி பேசிட்டு, சரி இப்ப வாழ்க்கையினுடைய நடைமுறைக்கு வருவோம் என்று சொல்லி அவங்ககிட்ட ஒரு கருத்தை கேட்டேன், ஒரு இளைஞர்கிட்ட கேட்டேன். நீதி நியாயம் அப்படின்னு நம்ம நிறைய கேட்டிருக்கோம், ஒரு மணி நேரம் கேட்டிருக்கிறீங்க, அதை வாழ்க்கையில அதை செய்யறதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த இளைஞன் சொன்னான், நீதியும் நியாயத்தையும் நான் பேசினா நான் ஒரு ஏமாளி அப்படின்னு சொன்னான்.
நான் நீதியையும் நியாயத்தையும் நான் பேசினா என்னால வாழ தெரியாதவன்னு சொல்லுவாங்க, அப்படிதான் எனக்கு சொல்ல தோணுது என்று சொன்னான். இன்னொரு பையன் சொன்னான், நீதியா நேர்மையா உண்மையா அது என்ன அப்படின்னு கேட்டான். ஏன்னா பிலாத்து ஆண்டவரை பார்த்து கேட்டிருக்காரு, உண்மையா அது என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அதே மாதிரி அந்த பையன் அப்படியே சொல்றான். இன்னொரு ஊர்ல பல ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு பெரிய பிரச்சனை, ரெண்டு குடும்பத்துக்கு இடையில உள்ள ஒரு சின்ன பிரச்சனை ஊர் அடியா வந்து ஊர் எடுத்த முடிவு சரியில்லை அப்படின்னு சொன்னா ஊரினுடைய நிர்வாகம் எடுத்த முடிவு சரியில்லை, அது ஒரு சார்பு, அவங்க தீர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளாமல் அங்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்ட வரலாறுகள் நிறைய ஊர்களில் உண்டு. அன்புக்குரியவர்களே, நடுநிலை நின்று நியாயம் பேசு. இன்னைக்கு அப்ப மூணு உதாரணம் உங்ககிட்ட சொல்லி இருக்கிறேன். நடுநிலை நின்று நியாயம் பேசு. பேசுவீங்களா? பேச முடியுமா? என்ன நினைக்கிறீங்க? மனசுல நிறைய விடைகள் வந்துகிட்டே இருக்கு. பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும், ஆனா செயல்பாட்டில் வரும்போது அனுபவிக்கின்ற கஷ்டங்களும் சவால்களும் பிரச்சனைகளும் இடர்பாடுகளும் இன்னல்களும் அப்படின்னு தோணுதா இல்லையா? தோணுது. இதைத்தான் நாம் வரலாறு காலமா பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்று நடைமுறையில் நடுநிலை நின்று நியாயம் பேச முடியுமா? முன்னுரையில் தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டதை நாம் கேட்டோம். ஆக எது நியாயம் எது நீதி என்பதை உளச்சான்றுபடி, மனசாட்சிப்படி, மனச்சான்றுபடி அதை சொல்ல முடியுமா என்பதே மிகப்பெரிய ஒரு சவாலாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் இருக்கணும் என்று அல்ல. நமக்கு இந்த முதல் வாசகம் நமக்கு தெளிவாக சொல்லுது. அழகான ஒரு நிகழ்வு யாருடைய காலத்துல உள்ளது? ஒரு சத்தமும் இல்லை. தூங்கிட்டா இருந்தீங்க, ஆ இப்ப முழிச்சிருக்கிறீங்க. சாலமன் அரசன், சாலமன் அரசனின் காலத்தில் அவருடைய தீர்ப்புகளிலே இதுதான் பேசப்படும். சாலமன் அவர் அந்த ஒன்று அரசர்கள் புத்தகம், அதை நீங்க வாசிக்கும் போது அவருடைய வாழ்க்கை நடந்த நிறைய நிகழ்வுகள் அடுக்கடுக்காக வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் முக்கியமாக அனைவரும் விரும்பி தேடி படிக்கின்ற ஒரு நிகழ்வு என்பது இன்று நாம் வாசித்த அவருடைய தீர்ப்பு. விவேகமாக எது விரும்பத்தக்கது என்பதை தெளிவுபட அவர் உரைப்பதை நாம் பார்க்கிறோம்.
எல்லாருக்கும் தெரியும், அதை நான் திருப்பி சொல்ல விரும்பவில்லை. ஆக விவிலியம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது நாம் எதன் பக்கம் நிற்க வேண்டும் என்பதை. அதே நேரத்தில் அரசர்களுடைய தவறுகள் மிதமிஞ்சி போகின்ற பொழுது நீதியையும் நியாயத்தையும் தட்டி கேட்டவர்கள் இறைவாக்கினர்கள். அந்த காலத்தில் எவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனைகள் இப்போது இருக்கின்றது மாதிரியே இருந்திருப்பதை மீகா இறைவாக்கினர் அவருடைய நூலிலே தெளிவாக சொல்லுகிறார். மீகா நூல் ஏழாம் அதிகாரம் இரண்டிலிருந்து ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகள் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. மனிதருக்குள் மனிதருள் நேர்மையானவர்களே இல்லை என்று அவர் எண்ணுகிறார். இரத்தப்பழி வாங்குவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஒருவர் மற்றவரை கண்ணி வைத்து சிக்கிவிட நினைக்கிறார். இது நான் சொல்லல, மீகா சொல்றார். தலைவர்கள் கையூட்டு பெற்றுப்பட்டு கையூட்டு லஞ்சம் வாங்கிக் கொண்டு செயல்படுகிறார்கள். பெரிய மனிதர்கள் தாங்கள் விரும்பியதை செய்ய துடிக்கின்றார்கள் என்று சொல்லுகிறார். இது பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் வாழ்ந்த மீகா என்கின்ற இறைவாக்கினர் அன்றைய காலச்சூழலில் எப்படி வாழ்க்கை இருந்தது, சமூகம் அவலம் கொண்டிருந்தது என்பதை படம் பிடித்து காட்டுகிறார். அந்த வார்த்தை மீகா ஏழாம் அதிகாரத்திலே தெளிவாக அவர் புலம்பி அழுவதை நாம் பார்க்கின்றோம். இதைத்தானே இன்றும் பார்க்கிறோம். இதைத்தான் இன்றும் நம்முடைய காலச்சூழல் நம் கண்முன் காட்டுகின்றது. ஒருவர் மற்றவரை கண்ணியில் சிக்கிவிட துடிப்பதும், சிறிய பிரச்சனைகளை இரத்த பழி வாங்க வேண்டும் என்று முயற்சிகள் மேற்கொண்டு அதை செய்வதும், இதெல்லாத்தையும் நம்ம ஒரு பேப்பர்ல படிக்கும் போதும் டிவியில பார்க்கும்போது நம்ம ஊர்களில் நடக்கின்ற நிகழ்வை பார்க்கின்ற பொழுது இந்த மீகா சொன்னது இன்றும் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, ஆனால் நம்முடைய சங்க இலக்கியத்தில் உங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு உதாரணம், நீதி தவறாத நடுநிலையான ஒரு அரசருடைய ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பு தப்பு என்று அவர் எண்ணுகிற பொழுது அவர் தன்னை மாய்த்துக் கொள்வதை பார்க்கிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நிகழ்வு தான் சிலப்பதிகாரம். கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படித்தானா? சிலப்பதிகாரம் பள்ளிக்கூடத்தில் நம்ம படிச்சது. அந்த காலத்தில் ஐம்பெரும் காப்பியங்கள் யாவை அப்படின்னு கேட்டா சிலப்பதிகாரம்னு சொல்லுவாங்க. அதனால முத முதல்ல அந்த காப்பியம் தான் சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரத்திலே கண்ணகி கோவலன், இவர் இந்த தம்பதி மதுரைக்கு செல்லுகிறார்கள். அந்த மதுரையிலே அவர்கள் பிழைப்பு நடத்த வேண்டும், வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதற்காக கண்ணகியினுடைய ஒரு காற்சிலம்பை எடுத்துக்கொண்டு பொற்கல்லரிடம் அவர் விற்பதற்கு செல்லுகிறார். பொற்கல்லரிடம் அங்கு செல்லுகின்ற பொழுது அவருடைய சூழ்ச்சி கோவலனை சிக்க வைத்துக் கொள்ளுகிறது. சூழ்ச்சி எப்படி ஆகுது? அரண்மனையிலிருந்து தவறவிட்ட ஒரு காற்சிலம்பைத்தான் இவர் எடுத்திருக்கிறார் என்ற ஒரு பொய் குற்றச்சாட்டு அரசரிடம் செல்லுகிறது. அரசர் இரண்டு காற்சிலம்புகளையும் வைத்துக் கொண்டு கோவலனுக்கு மரண தண்டனையை கொடுக்கிறார். தீர்ப்பு, கோவலன் இறந்து விட வேண்டும், மரணம். இதை கேள்விப்பட்டு கண்ணகி தன்னிடமுள்ள மற்றொரு காற்சிலம்பை எடுத்துக்கொண்டு அங்கு செல்லுகிறார். கோபம், பாதிக்கப்பட்ட ஒரு பெண், கணவனை இழந்த ஒரு பெண், அநியாயமாக தீர்ப்பிடப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு கணவரினுடைய அவருடைய மனைவி ஆவேசத்தோடு அரண்மனை நோக்கி சொல்லி அங்கு ஆள் அந்த அங்குள்ள மணியை அடித்து அவர் உள் சென்றுகிறார். அந்த நேரத்தில் தான் அங்கு இரண்டு காற்சிலம்புகள் கொண்டு வரப்பட்டு, கண்ணகியின் கூற்றுப்படி ஒரு காற்சிலம்பு, கோவலன் கொண்டு வந்த காற்சிலம்பில் எந்த முத்துமணி இருக்கிறது என்று அங்கு வருகிறது. அதுலதான் மாணிக்க கற்கள் கண்ணகி அணிந்திருந்ததிலும் அரண்மனையிலே முத்துக்கற்கள் இருந்ததும் அங்கு வந்து சுட்டி காட்டப்படுகிறது. கண்ணகி சொல்லுகிறார், இதில் மாணிக்க கற்கள் இருக்கிறது, இதனுடைய இணை சிலம்பு அதோ இருக்கிறது என்று. அந்த சிலம்பை உடைக்கின்ற பொழுது அங்கிருந்து சிதறிய முத்துக்கள் எல்லாம் மாணிக்க கற்களாக இருந்தது. அரசன் நினைக்கிறான், நான் தவறான தீர்ப்பு கொடுத்து விட்டேன், எனவே இந்த தீர்ப்பை அளித்த எனக்கு என்ன தண்டனை? அவனுடைய மனசான்று உறுத்துகிறது. அப்போதே அவன் இறந்து விடுகிறான் என்பது அந்த காப்பியம் நமக்கு எடுத்து கூறுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த மனசாட்சி, மனசான்று, இதுதான் நாம் ஒருவரை தீர்ப்பிடும் பொழுது நம் கண்முன் வர வேண்டிய ஒன்று. தீர்ப்பிடுவதற்கு வாய் ஒன்று பேசிக் கொண்டிருக்கும், ஆனால் மனது இன்னொன்றை பேசிக் கொண்டிருக்கும். அந்த மன்னனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? தவறு செய்து விட்டேன், உண்மையை உணர்வதற்கு அவன் முயல் முயற்சி செய்கிறான். கண்ணகியை பேசுவதற்கு அனுமதிக்கிறான். பாதிக்கப்பட்ட பெண் எத்தகைய விவாதத்தை எடுத்துரைக்கிறாள் என்பதை கவனத்தோடு பார்க்கிறான், கேட்கிறான். அவள் நியாயத்தை சான்றுகளோடு நிரூபிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கிறான். உண்மையை ஏற்றுக்கொள்ளுகிறான். தான் தீர்ப்பு தவறு என்று உணர்கிறான். இதைத்தான் அந்த அரசனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். இறுதியிலே அவரை பற்றி கவிதைகள் எழுதுகிறவர்கள் சொல்லுவார்கள், அந்த பாண்டிய மன்னன் சாகும்போது நீதிமானாக இறந்தான், நியாயத்தின் பக்கம் தன் உயிரை மாய்த்து கொண்டான் என்று கூறுவார்கள். அன்புக்குரியவர்களே, நம்ம இந்த தலைப்பு நியாயத்தின் பக்கம் பேசு, நடுநிலை நின்று நியாயத்தின் பக்கம் பேசு என்பது அது ஒரு வார்த்தையில் கூறுவோம் என்றால் நீதிமான்கள். விவிலியத்திலே அந்த நீதிமான்களை பற்றி குறிப்பிடுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அதைத்தான் சொல்லுகிறது. அதை நீதிமான் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். எசேக்கியேல் இறைவாக்கினர் தன்னுடைய நூல் பதினெட்டிலே பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை உள்ள வசனத்தை தெளிவாக சொல்வார். வழக்குகளுக்கு நீதியுடன் தீர்ப்பளிப்பவன் கடவுளின் நியமனங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான் என்று குறிப்பிடப்படுகிறது. அப்ப ஒரு தலைமை பண்பில் இருக்கிறவர்கள், முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருப்பவர்கள், அது ஒரு குழுவாக இருந்தாலும் தனிநபராக இருந்தாலும் அது நீதிமான்களை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக தான் இருக்கும். எனவே வழக்குகளுக்கு நீதியுடன் தீர்ப்பு அளிக்கக்கூடியவர்கள், கடவுளின் நியமனங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நடுநிலை நின்று நியாயம் பேசுகிறவர்கள் நீதிமான்கள். இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சூழலில் நம்ம வந்து நியாயம் பேசுவோம், பிறரை பற்றி தீர்ப்பிட்டிருப்போம். ஒவ்வொருவரும் உளச்சான்றுபடி சிந்திக்க வேண்டும். நடுநிலை நின்று நியாயம் பேசுகிற நீதிமானாக நான் என்னை வெளிப்படுத்துகிறேனா? என் கண்முன் நடக்கின்ற ஒரு காரியத்தை நான் எப்படி பார்க்கிறேன்? பாதிக்கப்படுகிறவன் இவனாக இருந்தாலும் என்னை சார்ந்தவன் இல்லை என்று தீர்ப்பளிக்கிறேனா? பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு எதிராக இருக்கின்றவர்கள் என்னை சார்ந்தவர்கள் என்றால் அவர்கள் நல்லவர்கள் என்று நான் தீர்ப்பளிக்கின்றேனா? ஒவ்வொருவரும் இவன் என் இரத்த உறவு என்று தீர்ப்பளிக்கிறேனா? இல்லை, இவன் இன்னொருவனுக்கு கொடுமை செய்திருக்கிறான் என்று தீர்ப்பளிக்கிறேனா? எனவே ஒவ்வொருவரும் இது தனிப்பட்ட விதத்திலே உளச்சான்றபடி சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். தனிப்பட்ட வாழ்வில், குடும்ப வாழ்வில், சமூக வாழ்வில் நான் என்னுடைய சொல்லில் செயலில் நீதிமான் ஆக செயல்பட்டிருக்கிறேனா? விவிலியம் நிறைய காரியங்களை சொல்லுகிறது. ஒரு நீதிமான் நியாயமாக நடுநிலையாக நின்று நியாயம் பேசு என்பதை எப்படி செயல் வடிவம் கொடுக்க வேண்டும், அது எப்படி அவன் இருக்க வேண்டும் என்பதற்கு நிறைய உதாரணங்களை அது கொடுக்கிறது. எசேக்கியேல் தெளிவாக சொல்வது போன்று இறை வார்த்தையை அடிப்படையாக கொண்டு, இறைவனுடைய வார்த்தையை அடிப்படையாக கொண்டு என்னுடைய தீர்ப்புகள் பிறரை பற்றி கொடுப்பவை இருக்க வேண்டும். இரண்டாவது, நமது வார்த்தைகள்.
நாம் பேசுகின்ற வார்த்தைகள் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து, இதயத்திலிருந்து எழும்புகின்ற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். மூன்றாவது, ஆள் பார்த்து செயல்படாமை. இன்றைய இரண்டாவது வாசகம் தூய பவுல் ரோமேருக்கு எழுதிய திருமுகத்திலே தெளிவாக இருக்கிறது. அல்ல, அந்த இரண்டாவது அதிகாரத்துல பதினொன்றாவது வசனம் தெளிவாக இருக்கிறது. கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவது இல்லை அப்படின்னு முடியும். அந்த வாசகம் இன்னைக்கு அப்படிதான் முடிக்கப்பட்டது. கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என ஒவ்வொருவரும் நாம் சிந்திக்க வேண்டும். நான் ஆள் பார்த்து செயல்படுகிறேனா? என் குடும்பம், என் உறவு என்று வட்டத்திற்கு உள்ளே சென்று நான் செயல்படுகிறேனா? இல்லை இதை கடந்து எது நியாயம் எது நீதி என்று நான் அதை ஆராய்ந்து செயல்படுகின்றேனா என்று உங்களை சிந்திப்பதற்கு இன்றைய நாள் நமக்கு தெளிவாக அழைக்கிறது. நான்காவதாக மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் தெளிவாக இருக்கும். நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். சிலர் பார்த்தா ஒரு ஊர்ல நியாயம் நடந்துகிட்டு இருக்கும். அவங்க சொல்றதையும் கேட்கணும், இவங்க சொல்றதையும் கேட்டுக்கிட்டு, நீங்க சொல்றதும் கரெக்டு தான், நீங்க சொல்றதும் கரெக்டு தான், நம்ம குழம்பிடுவோம். இவங்க சொல்றதும் கரெக்டு, இவங்க சொல்றதும் கரெக்டுன்னா அப்ப எதுதான் சரி? நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். எப்ப நீ சொல்றது சரிதான், நீ சொல்றது சரி. அவன் ஆண்டவர் தெளிவா சொல்றார், உன்னுடைய வார்த்தை ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும் என்று தெளிவாக நாம் அவளை நம்ம வந்து வாசிக்கின்றோம். ஐந்தாவது, நடுநிலையாக நின்று நியாயம் பேசக்கூடிய எடுத்துக்காட்டான வாழ்வு நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். இன்று இந்த குத்து விளக்கு ஏற்றும் பொழுது மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இந்த வசனங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. நீ உலகிற்கு உப்பாக இருக்கிறீர்கள், ஒளியாக இருக்கிறீர்கள், அதிலிருந்து தான் அது எடுக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க, உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்பதனுடைய அர்த்தம் என்ன? நம்முடைய சொல்லும் செயலும் இணைந்து சென்று உண்மை என்று புலப்படுகின்ற பொழுது அதுதான் ஒளி, பிறருக்கு எடுத்துக்காட்டை கொடுக்கின்ற ஒன்று. என்னுடைய செல் சொல்லும் செயலும் இணையாமல் இருக்கின்ற பொழுது அது பொய்மை. அந்த பொய்மைதான் இருளாக மாறுகின்றது. எனவே நான் என் சொல் செயல் ஆகியவற்றில் ஒளியின் மக்களாக நாம் இருக்கின்றோமா? நான் நியாயமாக பேசுகின்ற பொழுது பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறேன். அநியாயத்தை தட்டி கேட்கின்ற பொழுது நான் என் பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறேன். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். ஒளியின் மக்கள், ஒளியின் மக்களாக நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். நான் சொல்லுகின்ற சொல் பிறருடைய வாழ்வுக்கு ஒளியேற்ற வேண்டும், அதை அணைத்து விடக்கூடாது. எனவே பொறாமைப்படுவது, ஓர வஞ்சகம் செய்வது, முன்சார்பு எண்ணத்தோடு ஒவ்வொரு காரியங்களையும் செய்கின்ற பொழுது அந்த மனிதரை பற்றி நாம் செம்மையாக, நேர்மையாக, நேர்மறையாக நமக்கு எண்ண முடியாது. எனவே நாம் நடுநிலையாக நின்று நியாயம் பேசுவது என்பது ஒரு இக்கட்டை கொடுத்தாலும் அதை பேசுவது நாம் ஒளியின் மக்களாக வாழ வைக்கின்றது. ஆறாவதாக, கடவுள் மீது ஒரு அச்சம், பயம் இருக்க வேண்டும். கடவுள் மீது நாம் கொள்ளுகின்ற பயம், அச்சமே இது நியாயம் என்று கூட நமக்கு செய்ய சொல்ல தூண்டும். நம்ம சில நேரம் சொல்லுவோம், இந்த ஆளுக்கு கடவுள் மேல பயமே இல்லையா, பேசுறதெல்லாம் போய் பேசுறாரு, நடந்த ஒண்ணு அப்படியே திரிச்சு அப்படியே மாத்தி சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லுவோம். கடவுள் மீது பயம் இருக்கணும். இறை அச்சம் ஞானத்தை கொடுக்கும், நேர்மையை கொடுக்கும். இறை அச்சம் மனசான்றுபடி வாழ்வதற்கு வழிகாட்டும். எனவே இறை அச்சம் என்பது நாம் நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் நியாயம் எது, நீதி எது, அநியாயம் எது, பொய்மை எது என்பதை வேறுபடுத்தி அறிவதற்குரிய பக்குவம் நமக்கு கிடைக்கும். ஏழாவதாக, விவேகம், ஞானம், நேர்மை, கூர்மதி இவைகள் நம் எல்லாருக்கும் தேவைப்படுகிறது. எடுத்துக்காட்டாக, விபச்சாரத்தில் பிடிபட்டவள் ஒரு பொண்ணை இயேசுவிடத்துல கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே பழைய காலத்தில் எழுதப்பட்ட சட்டங்கள் என்ன சொல்லுகிறது? அவளை கல்லால் எறிஞ்சு கொன்று விட வேண்டும். இயேசுவிடத்துல கொண்டு வந்து எல்லாரும் இருக்கிறாங்க. அவள் ஒரு பாவி என்று இயேசுவுக்கும் தெரிகிறது. ஆனால் இயேசுவின் தீர்ப்பு பரிசேயர்கள், மறைநூல் வல்லுநர்களுடைய தீர்ப்பை விட மாறுபட்டதாக அங்கிருக்கிறது. அவர் ஞானம் மிக்கவராக, அறிவு கூர்மை உள்ளவராக, நேர்மை மிக்கவராக, ஞானமிக்க ஒரு நல்ல மனிதராக இயேசு தன்னை முன்னிறுத்துவதை நாம் பார்க்கிறோம். என்ன சொல்றாரு? உங்களில் யாரேனும் தவறு செய்யாதிருந்தால் முதலில் அவள் மேல் கல்லெறியட்டும் என்று சொல்றார். கீழே குனிஞ்சிட்டு இருந்தவர் நிமிர்ந்து பார்க்கிறார், யாரையுமே என்ன செய்யல, பார்க்கல. ஒரே வார்த்தை. இதை இதை இயேசு என்ன பண்ணிருக்கணும்? தலையை வேற வேற பார்த்துட்டு, நீ தவறு செய்யலையா, நீ இந்த குத்தம் பண்ணிருக்கிறல்லன்னா சாடி இருக்கணும், ஐயோ உனக்கு கேடு என்று சொல்லி இருக்கணும். ஆனா இயேசு அப்படி சொல்லவில்லை. ஞானத்தோடு எதை சொல்ல வேண்டுமோ அதை அவர் புத்தி கூர்மையாக சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த அடிப்படையில் தான் நாம் இன்றைய தினத்திலே சிந்திப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆக நீதிமானாக நியாயமாக செயல்படுகிறவர்களுக்கு இறைவன் கைமாறு கொடுப்பார். ஒருவேளை மனிதர் கண்ணுக்கு நாம் ஏமாளியாக தெரியலாம், ஆனா இறைவனுடைய கண்ணுக்கு அல்ல. என்னுடைய சார்பு என்பது இறைவனுடைய பக்கம். இறைவனுடைய பார்வையிலிருந்து நான் இன்னொரு பார்வையை பார்க்கிறேன். கடவுள் பக்கம் நான். எனவே கடவுள் சொல்லுகின்ற அந்த நல் நெறிகளின் அடிப்படையில் தான் நான் பிற மனிதரை பார்ப்பேன். அதுதான் நம் கடவுளை மகிமைப்படுத்துவது. அப்படி மகிமைப்படுத்தி நாம் செய்கின்ற செயல்கள் நமக்கு இன்னல்களையும் இடர்பாடுகளையும் தரலாம். ஆனால் கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அந்த இன்னல்களுக்கும் இடைப்பார்களுக்கும் அவர் நமக்கு கைமாறு தருவார். நீதிமான்கள் செழிப்புறுவர், அவருடைய கூடாரம் செழிக்கும் என்று சங்கீதத்திலே திருப்பாடலில் அவர் சொல்லுவதை நாம் தெளிவாக பார்க்கிறோம். எனவே நாம் ஒவ்வொருவரும் கடவுளை மகிமைப்படுத்துகின்ற செயல்களை செய்ய வேண்டும். இவன் ஏழை, இவன் பணக்காரன் என்று அல்ல. ஏழைகளின் சார்பு என்பது இறைவனுடைய சார்பு. கஷ்டப்படுகிற மக்களின் சார்பு என்பது இறைவனுடைய சார்பு. அந்த சார்பை நாம் எடுக்க வேண்டும். திருப்பாடல் நூற்றி நாற்பது பனிரெண்டாவது வசனம் தெளிவாக சொல்லும், ஏழைகளின் நீதிக்காக ஆண்டவர் வழக்காடுகின்றார், எளியவர்களுக்கு அவர் நீதி வழங்குவார் என்று குறிப்பிடப்படுகிறது. தெளிவான ரெண்டு வார்த்தை. ஏழைகளின் நீதிக்காக ஆண்டவர் வழக்காடுவார், எளியவர்களுக்கு நீதி வழங்குவார். இதுதான் ஆண்டவர் யாருக்காக எதை எப்படி செய்கிறார், அதுதான் நமது பார்வையாக இருக்க வேண்டும். அதே நூற்றி நாற்பது திருப்பாடலிலே பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லுவார், மெய்யாகவே உமது பெயருக்கு, கடவுளின் பெயருக்கு நன்றி செலுத்துங்கள், நேர்மை உள்ளோர் உம் திருமுன் வாழ்வர். ஆண்டவருடைய திருமுன் செழித்து வாழ்வர். அதற்குரிய கைமாறு நமக்கு கிடைக்கும். எனவே கடவுள் பக்கம் நின்று நான் வாழ்கிறேன் என்றால் நியாயத்தின் பக்கம் நின்று நான் நீதி பேசுகிறேன் என்று அர்த்தம். கடவுள் என்னுடைய தந்தை, அவருடைய பிள்ளை என்று நான் சொன்னால் கடவுள் ஒரு விஷயத்தை, காரியத்தை எப்படி பார்ப்பார் என்பதை புரிந்து கொண்டு இறைவனுடைய வார்த்தையின்படி நான் வாழ துடிக்கின்ற பொழுது, முயற்சிக்கின்ற பொழுது நான் அவரிடமிருந்து கைமாறு பெறுகிறேன். அதுதான் நியாயத்தின் பக்கம் நின்று நாம் பேசுவது. நடுநிலை தவறாமல் நின்று ஒவ்வொரு காரியத்திலும் நாம் பேசுவதற்கு முயற்சி செய்வது, வாழ்வதற்கு முயற்சி செய்வது. எனவே அப்படிப்பட்ட வாழ்வு என்பதுதான் இறைவனின் கண்முன் பேறு பெற்ற வாழாக இருக்க வேண்டும். எனவே ஒருமுறை ஆண்டவர் இயேசு போதித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பெண்மணி இடையில் எழுந்து நின்று அவரை பார்த்து சொல்லுவார், ஊமை கருவிலே வைத்து பெற்றெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த உம்முடைய தாய் பேறு பெற்றவள் என்று எழும்பி சத்தம் போட்டு சொல்லுவார். உடனே ஆண்டவர் இயேசு அதற்கு பதில் மொழி சொல்லுவார், அதைவிட என்னுடைய வார்த்தைகளை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். எனவே இறைவனுடைய வார்த்தை கடைபிடிக்கின்ற பொழுது இறைவன் பக்கம் நாம், இறைவன் பக்கம் நாம் இருக்கின்ற பொழுது நடுநிலை தவறாமல் நியாயம் பேசுவோம். ஆமீன்.